ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்து. இந்த நாளிலேயும் இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார்.
என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவர். அவருடைய கண்கள் நம் மேல் வைக்கப்படுகிறது. ஏன் வைக்கப்படுகிறது தெரியுமா? நம்மை வழிநடத்தும்படி. வேதம் சொல்லுகிறது, அவருடைய வாசஸ்தலத்திலிருந்து அவர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். ஆம் பிரியமானவர்களே, எத்தனை பெரிய பாக்கியம் அது! கர்த்தருடைய கண்கள் நம் மேல படும் பொழுது அந்த தீங்கு வராதபடி கர்த்தர் வேலியடைத்து பாதுகாக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சத்ருடைய கண்கள் நம்மேல் படும் பொழுது நம்மை எப்படி அழிக்க வேண்டும் என்று அவன் திட்டம் போடுவான். அதனால்தான் யோபுவை பார்த்து சாத்தான் அவனுடைய கண்களை அவன் மேல் வைத்து தேவ சமூகத்தில் போய் நின்ற பொழுது கர்த்தர் கேட்கிறார், என் தாசனாகிய யோபுவின் மேல் கண் வைத்தாயோ? ஆம், நான் கண் வைத்தேன். அவன் சொல்லுகிறான், நான் கண் வைத்தேன். அப்ப ஏன் ஆண்டவர் தம்முடைய வாசஸ்தலத்திலிருந்து தேவன் தம்முடைய ஜனங்கள் மேல் கண் வைக்க வேண்டும்? உன்னை பாதுகாக்கும்படி. அதனால்தான் சொல்றார், கண்மணியை போல பாதுகாக்கிறேன். கண்மணியை போல காத்து வழி நடத்துகிற கர்த்தர், கண்ணின் இமை காப்பதை போல தேவனுடைய கரம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிறது. ஒரு சமயம் அமெரிக்க நாட்டில் உள்ள கலிபோர்னியா என்ற பட்டணத்தில் அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்து அந்த காட்டை முழுவதுமாக எரிந்திருந்தது, எரிந்து சாம்பலாக இருந்தது. அப்பொழுது அந்த தீயணைப்பு துறையை சார்ந்தவர்கள் அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த எரிந்து எரியாமல் புகைந்து கொண்டிருக்கிற மரங்களை எல்லாம் வெட்டி அகற்றினார்கள். அதையெல்லாம் அணைத்து போட்டார்கள். நிறைய இடங்களில் அணைக்க முடியாத இடங்களில் அந்த மரங்களை வெட்டி ஒரு இடத்துல போட்டு விட்டார்கள். ஏன்னா மற்ற மரங்கள் அதனால் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக. ஆனால் முற்றிலுமாய் பச்சை பசேல் இருந்த மரங்கள் எல்லாம் எரிந்து நாசமாயிருந்தன.
அப்படி அவர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு இடத்தில், ஒரு பள்ளத்தில் ஒரு கோழி, நல்ல பெரிய கோழி ஒன்று கருகின நிலையில் இருந்தது. அது முற்றிலுமாய் கருகி போயிருந்தது. அந்த நிலையில் அது இருந்தது. அப்பொழுது அந்த தீயணைப்பு துறையை சார்ந்த ஒருவர் மிக பரிதாபப்பட்டு, ஐயோ, இந்த பறவை, இந்த கோழியா அல்லது என்ன பறவை என்று தெரியவில்லையே என்று சொல்லி அவர் கிட்டே போய் அதை எடுத்தா 6 கோழி குஞ்சுகள் அதன் உள்ளே இருந்து வெளியே ஓடி வந்தது. ஆச்சரியம் அவருக்கு, எப்படி இது நடந்தது? அதனால தான் வேதம் சொல்லுகிறது, இயேசு தம்முடைய ஜனத்தை பார்த்து, எருசலேமை பார்த்து சொல்ல, எருசலேமே, எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை சேர்த்து கொள்வது போல உன்னை சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன். ஆனால் நீயோ, ஆனால் இந்த கோழி தன் குஞ்சுகளை தன்னுடைய சேற்றை நிழல்ல, அந்த உஷ்ணத்தின் நடுவில் பாதுகாத்து அது இழந்தது. ஆனால் தன் குஞ்சுகளை காப்பாற்றிவிட்டது. இந்த கோழி குஞ்சுகள் 6 கோழி குஞ்சுகளும் உயிரோடு இருந்தது. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி! இதுதான் கர்த்தர் நமக்காக தம்மையே சிலுவையில் ரத்தம் சிந்தி ஒப்பு கொடுத்து தம்முடைய ஜீவனை நமக்காக தந்தவர். உன்னை காக்கும்படி அவர் கண்ணை உன்மேல் வைத்திருக்கிறார். அவர் வாசஸ்தலத்திலிருந்து உன்னை கண்ணோக்கி பார்க்கிறார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் உம்முடைய கண்கள் பதிய வைத்து பாதுகாத்துக் கொள்ளும். கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். தீங்கணுகாதபடி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.